அன்பர்களே, திருப்பள்ளி எழுச்சியில் ஆறாவது பாட்டில் பப்பர வீட்டிருந்து உணரும் நின்னடியார் பந்தனை வந்தறுத்தார் அவர் பலரும் ஐப்பொரு கண்ணியர் மானிடத்து இயல்பின் வணங்குகின்றார் அணங்கின் மணவாளா அப்படின்னு சொல்லி ரெண்டு அடி வச்சிருப்பாங்க. அதில் பப்பு அப்படின்றது இடைக்குறையாக வந்த ஒரு தமிழ் இலக்கணம். பாக்கு பக்கத்தில் ரா போட்டுக்கணும். பரப்பு அற விருதல் நீங்கி மனம் ஒடுங்கி, அதாவது என்னென்னா மனம் ஒடுங்கி பற்றுகள் நீங்கி பிறவி பயணாம் தம் பிறப்பறுத்தல் வேண்டினர் ஒரு சாரார். மற்றொரு சாரார் உலக போகங்கள் வேண்டி பொன் பொருள் செல்லும் இதெல்லாம் வேண்டி வணங்குகின்றார்கள். ஆனால் அடியன் அந்த முன்னாடி சொன்ன பாருங்க, பப்பர வீட்டு வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடியை எதற்காக வணங்குறாங்க? வேகம் கெடணும், உன் வீட்டுக்கு வரணும்னு சொல்லி. இந்த வீடு வேணாம் அந்த வீடு வேணும்னு சொல்லி வணங்குறாங்க. அந்த முதல்ல சொன்னவல்ல ஒருத்தன் அப்படின்னு சொல்லி மாணிக்க வாசகர் சொல்றார். அதை தான் நிறைவடியில் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே இப்பிறப்பறுத்து எமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாய். எதுக்குன்னு எழுந்தருளணும்? நீங்கள் உள்ள வெளியில் இருக்கிறவன் இல்லை. எந்தையே ஈசா உடலிடம் கொண்டாய் யான் இதற்கிலன் ஒரு கைமாறுன்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்போ அவர் வெளியே இல்லை, உள்ளே இருக்காரு. அனுபவத்துக்கு வாங்க, பேசுங்க. பேச வருவார் ஒருவர், அவர் எம்பெருமான் அடிகளே அப்படின்னு சொல்றார். பப்பர வீட்டு இருந்தால் வீட்டில் அகப்பூசை செய்து இறைவன் போல அன்போடு இருந்தோம்னா பரப்பு மனப்பரப்பு அடங்கும், அவனுடைய வேகம் கெடும், மனம் மாசறுத்து சித்தமேறும். சித்தம் சென்றால் சிவனை அனுபவிக்கலாம். அதுதான் சித்தமெனும் தின்கயிற்றால் திருப்பாதம் கண்டுவித்த வித்தகனார் விளையாடல் விலங்குதில்லை கண்டேனே என்று சொல்றார். விலங்குதில்லைன்னா அங்கே வெளியில மட்டும் இல்லை, உள்ள தில்லையில கண்டிருக்கார் அவர் சாமி நாத தரிசனத்தை அப்படின்னு சொல்லி. பரப்பு அற இந்த சொல்லுக்கு தான் பொருளுக்காக சொல்லலாம்னு நினச்சேன். அதை தான் பப்பர வீடுன்னு சொல்லி அங்கே போட்டிருக்காங்க. அதனால் மனம் விரிதல் நீங்கி மனம் ஒடுங்கி, அதான் பரப்பு அற அப்படின்னு எடுத்துக்கணும். சிவா திருச்சிற்றம்பலம்.